திருவாரூர் நுகர்வோர் மொத்த விற்பனை பண்டகசாலை சேர்ந்த சுயசேவை பிரிவு திருவாரூர் மேலவடம்பொக்கி தெருவில் இயங்கி வருகிறது வெங்காயம் விலை ஏற்றத்தை தொடர்ந்து தமிழக அரசு வெங்காயம் இறக்குமதி செய்து தீபாவளி பண்டிகைக்கு இரு தினங்களுக்கு முன்பு பொதுமக்களுக்கு ஒரு கிலோ வெங்காயம் ரூபாய் நாற்பத்தி ஐந்துக்கு தலா ரெண்டு கிலோ வெங்காயம் வழங்கப்படும் என அரசு அறிவித்தது ஆனால் அந்த நிறுவனம் பொதுமக்களுக்கு தலா ஒரு கிலோ வெங்காயம் மட்டுமே வழங்கியது மீதமுள்ள வெங்காயத்தை திருவாரூரில் இயங்கும் பல்வேறு ஹோட்டல்களுக்கு ஐம்பது கிலோ மூட்டைகளாக கிலோவுக்கு ரூபாய் ஐம்பது ரூபாய் உயர்த்தி விற்றுவிட்டனர் இப்பொழுது வெங்காயம் வாங்க செல்லும் மக்கள் வெங்காயம் இல்லாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர் பொதுமக்களுக்கு விற்க வேண்டிய வெங்காயத்தை வர்த்தக நிறுவனத்திடம் விற்று முறைகேட்டில் நுகர்வோர் மொத்த விற்பனை பண்டக சாலை சுயசேவை பிரிவினர் ஈடுபட்டதை பல்வேறு தரப்பினர் கண்டித்து வருகின்றனர் இதுகுறித்து மேல் அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை அவர்களும் இதற்கு துணைப்போவதாக தெரிய வருகிறது இம்முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளவர்கள் மீது மாவட்ட தலைவர் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது நன்றி